முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் 37வது நினைவு நாளை முன்னிட்டும் சென்னை மெரினாவில் உள்ள அவரது நினைவிடத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். இதனையடுத்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தமிழ்நாட்டு மக்கள் திமுக ஆட்சி மீது கோபத்தில் இருக்கிறார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெற்றியாக அமையும். 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் திமுக வெற்றி பெறும் என்பது முதலமைச்சரின் கனவாக இருக்கலாம். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக நாளொரு மேனியாக பொழுதொரு மேனியாக பலவீனமாகி வருகிறது. பழனிசாமியிடம் இரட்டை இலை இருக்கிறது என்பதற்காக தங்களை ஏமாற்றிக் கொள்ளாமல் அதிமுக தொண்டர்கள் சரியான முடிவை எடுக்க வேண்டும் என நான் அவர்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறேன். என்னுடைய கருத்து, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும். ஜெயலலிதாவின் தொண்டர்கள் இணைந்து அந்த ஆட்சியை உருவாக்குவோம். டெல்லி சென்றது என்னுடைய தனிப்பட்ட பயணம். ஆனால் ஜெயலலிதாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டால் மட்டுமே திமுகவை வீட்டுக்கு அனுப்ப முடியும். திருடனாக பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது என எம்ஜிஆர் கூறுவார். சுயநலத்தில் இருக்கும் பழனிசாமி ஒன்று திருந்த வேண்டும், இல்லை என்றால் திருத்தப்படுவார். அதிமுகவை ஒருங்கிணைக்கும் பணியில் நான் என்றும் கிங் மேக்கராக இல்லை. நான் எப்போதும் தொண்டன்தான். திமுகவை ஒழிக்க அதிமுக தொண்டர்கள் ஒன்று சேர வேண்டும் என்றும் டிடிவி தினகரன் கூறினார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், எடப்பாடி பழனிசாமிக்கும் என் பெயரை கூட சரியாக சொல்ல தெரியாமல் டிடி தினகரன் என்று சொல்வார். டிடிவி தினகரன் ஒன்றுமில்லை, அவருடன் 4 பேர் தான் இருக்கிறார்கள் என்று சொல்வார். இப்போது அமமுக ஒரு கப்பல் என்று சொல்ல தொடங்கியுள்ளார். உண்மையில் மெல்ல மெல்ல மூழ்கிக் கொண்டிருப்பது பழனிசாமியின் கப்பல் தான். 10 தோல்வி பழனிசாமி அவர் பதவிக்கு வந்து முதலமைச்சரான பிறகு நடந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தல் உள்ளிட்ட அனைத்து தேர்தல்களிலும் தோல்வியை சந்தித்துள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் புறக்கணித்தார். கேட்டால் அம்மாவும் கடந்த காலங்களில் இப்படி செய்துள்ளதாக கூறுகிறார். அம்மாவையும் இவரையும் எப்படி ஒப்பிட முடியும்? ஜெயலலிதா அமர்ந்த இருக்கையில் அமர்வதாலேயே தன்னை புரட்சி தலைவர் போலவும் அம்மா போலவும் நினைத்துக் கொண்டு கற்பனையில் வேறு ஒரு உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். 2026 தேர்தலில் கட்சிக்கு முடிவுரை எழுதிவிடுவார். கட்சிக்கு அபாயம் உள்ளது என்று நான் தொடர்ந்து அங்குள்ள நிர்வாகிகள் தொண்டர்களிடம் கூறி வருகிறேன். கட்சியும் சின்னமும் அவரிடம் இருப்பதால் மட்டுமே அவருக்கு காவடி தூக்கி கொண்டிருந்தால் ஏமாந்து விடுவீர்கள், விழித்துக் கொள்ளுங்கள் என கூறி வருகிறோம். அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்தால்தான் திமுக என்கிற தீய சக்தியை வீழ்த்த முடியும். இதை பொதுமக்கள் கூட நன்கு உணர்ந்துள்ளனர். புரட்சி தலைவர் கண்ட வெற்றி சின்னமான இரட்டை இலையை பழனிசாமி தன்னை வழக்குகளில் இருந்து காப்பாற்றிக் கொள்வதற்காக திமுகவின் வெற்றிக்கு பயன்படுத்தி வருகிறார்கள். அந்த பாவத்துக்கு பிராச்சித்தம் தேடுங்கள் என்று சொல்கிறேன். இது பழனிசாமிக்கு என்றும் புரியாது. அவர் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். தன்னுடைய சுயநலத்துக்காக புரட்சி தலைவர் கண்ட இயக்கத்தை அழிக்க பார்க்கிறார். அதை இயற்கை தடுத்துவிடும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. டெல்லி சென்றது என்னுடைய தனிப்பட்ட பயணம். அம்பேத்கர் குறித்து தனது கருத்து தொடர்பாக மத்திய அமைச்சர் அமித்ஷா விளக்கம் அளித்துள்ளார். அது குறித்து பேச வேண்டிய அவசியம் இல்லை என டிடிவி தினகரன் தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.